புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்ம இந்த பெருமாளையும் நம்ம பார்க்கலாம். இது வந்து கும்பகோணம் பக்கத்தில் பழையறைக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய நாதன் கோவில் அப்படிங்கிற பேர் அந்த ஊருடைய பேர். அங்கே நந்திபுர விண்ணகரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜெகநாத பெருமாளை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இங்கே வந்து நந்தீஸ்வரனுக்கு தான் ரொம்ப மகத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஊருனுடைய அந்த கோவிலினுடைய பேர் வந்து நந்திபுர விண்ணகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நந்திக்கு அதிகார நந்தி அப்படிங்கிற ஒரு பட்டமும் கொடுத்துருக்காங்க. இது என்ன பெருமாள் கோவில்ல நந்தியா அப்படின்னு நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இதற்கு ஒரு காரண கதை அப்படிங்கிறது உண்டு. பொதுவாகவே எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய இரண்டு துவார பாலகர்களுடைய அனுமதி பெற்றே உள்ளர போய் இறைவனை நம்ம தரிசனம் பண்ணணும். அப்படி இருக்கக்கூடிய இந்த துவார பாலகர்களுடைய அனுமதி பெறாமல் அந்த நந்தி பகவான் வந்து உள்ளர போறாரு. அதனால கோபமுற்ற துவார பாலகர்கள் வந்து நந்தி பகவானுக்கு சாபம் விடுறாங்க, உன்னுடைய உடம்பு உஷ்ணத்தால் எரி எரியட்டும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த உஷ்ணத்தினுடைய வெப்பம் தாழாமல் அவர் ஈசன்கிட்ட போய் சொல்றாரு. உடனே ஈசன் என்ன சொல்றாரு, மகாலட்சுமி தவம் இருந்த இடமான செண்பகாரண்யம் போய் நீயும் தவம் செய்ய, அங்க உன்னுடைய பேர்ல ஒரு தீர்த்த குளத்தை அமைத்து அதுல நீராடி இறைவன்கிட்ட வந்து தவம் செய்ய அப்படின்னு சொல்றாரு. அங்க உனக்கு இந்த சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க நந்தி பகவானும் போய் தவம் இருக்கிறாரு. அங்க நந்தீஸ்வரனுக்கு காட்சி கொடுத்து அவருக்கு சாப நிவர்த்தி கொடுத்து அவருக்கு அதிகார நந்தியாகவும் பட்டம் அளித்து அங்க நந்திபுர விண்ணகரம் அப்படின்னு நந்தி பகவானுடைய பெயர்லயே அந்த ஊரையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப விசேஷமானது.